Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய வரி தொடர்பில் நாட்டு மக்களுக்கு வெளியான நற்செய்தி. மின்சார கட்டணத்தை குறைக்க கிளம்பியது எதிர்ப்பு. சுதந்திர கட்சியின் தலைவராக நிமல் ஸ்ரீபால. நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளான பேருந்துகள் 30 பேர் வைத்தியசாலையில். கெகலிய மீது புதிய முறைப்பாடு. யாழில் பாம்பு தீண்டி ஒருவர் உயிரிழப்பு. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் சர்ச்சையில் சிக்கிய வர்த்தமானி. முத்திரை விலை அதிகரிக்கும் சாத்தியம். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் நீதிமன்றின் அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். உத்தேச வாடகை வருமான வரி இந்த நாட்டின் 90% மக்களுக்கு சுமையாக அமையாது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நாட்டில் 10% பணக்காரர்களுக்கு மட்டுமே அந்த வரி விதிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். எனவே இந்த வரி தொடர்பில் சாதாரண மக்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் எனவும் அமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் வரிக்கு உட்பட்ட 10% மக்களிடமிருந்து அறவிடப்படும் வரிகள் ஏனைய 90% மக்களின் தேவைக்கு செலவிடப்படுவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த வாடகை வருமான வரியானது சாதாரண வருமானம் ஈட்டும் எந்த ஒரு நபரிடமும் அறவிடப்படாது என நேற்று ரணில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டணம் பாரிய அளவில் குறைக்கப்பட்டால் மின்சார சபையை தொடர்ந்து செயல்படுத்துவது கடினமாகும் என மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கத்தின் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் கண்டிப்பாக குறைக்கப்பட வேண்டும், ஆனால் தேவையில்லாமல் குறைக்கக்கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய நூலக சேவைகள் மற்றும் ஆவண சபையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த 6 மாதங்களில் மின்சார சபை ஓரளவு லாபம் ஈட்டினால் அடுத்த 6 மாதங்களுக்கு அதன் பயனை நுகர்வோர் பெற வேண்டும் என்றும் தற்போது இருப்பது போல் மின்சார சபை லாபம் ஈட்டும் அமைப்பல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார்.
புதிய மின்சார சட்டம் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் நீதிமன்ற தீர்ப்பு இல்லாதிருந்தால் புதிய சட்டத்தின் மூலம் மின்சாரத்துறை மிகவும் மோசமான நிலைக்கு சென்றிருக்கும் என்று அவர் கூறினார். மின்சாரத்துறையை பாதுகாக்கவும் நாட்டு மக்களை வஞ்சிக்கும் சூழலை உருவாக்கும் முயற்சிகளை முறியடிக்கவும் நாட்டை நேசிக்கும் அனைவரும் மிகுந்த கவனத்துடன் பாடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று அவர் கூறினார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் பொதுச் செயலாளராக துமிந்த திசாநாயக்கவும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுவெல ரணால பிரதேசத்தில் தனியார் பேருந்தும் மாணவர் பேருந்தொன்றும் நேருக்கு நேர் மோதி இடம்பெற்ற விபத்தில் 30 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த சம்பவம் இன்று பிற்பகல் 2 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து லபுகமுவ நோக்கி மாணவர்களை ஏற்றிச் சென்ற மாணவர் பேருந்தும் எம்லிபிட்டியவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் காயமடைந்த மாணவர்கள் உட்பட சுமார் 30 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அமைச்சராக இருந்தபோது அவருக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவர் மீது நபரொருவரால் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல அமைச்சராக இருந்த காலத்தில் அமைச்சினால் அவருக்கு 2 உத்தியோகபூர்வ வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. எனினும் அமைச்சர் பதவியை இழந்ததன் பின்னர் வாகனங்களை மீள ஒப்படைக்காமல் முறைகேடாக பயன்படுத்தியதாக கெஹலிய ரம்புக்வெல மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பாம்பு தீண்டியதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ் உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த ஐயாத்துரை செல்வ மகிந்தன் வயது 46 என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேற்படி நபர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை மாடு கட்ட சென்ற போது பாம்பு தீண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை உயர்த்துவதற்காக தொழில் அமைச்சரினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்தி இடைக்கால உத்தரவை பிறப்பிக்காத மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக தோட்ட நிறுவனங்கள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை பரிசீலிக்க உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இந்த மாதம் 27ஆம் தேதி குறித்த மனு பரிசீலிக்கப்படவுள்ளது.
அகபரதன பெருந்தோட்ட நிறுவனம் உட்பட 21 நிறுவனங்களால் இந்த மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்போது வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்யுமாறு கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதுடன் அதனை விசாரணை செய்வதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த தீர்ப்பு சட்டவிரோதமானது என்று தீர்ப்பளிக்க கோரி பெருந்தோட்ட நிறுவனங்கள் உச்ச நீதிமன்றத்தில் இந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்துள்ளன. முத்திரையொன்றின் குறைந்தபட்ச விலையை 100 ரூபாவாக அதிகரிப்பதற்கான அங்கீகாரம் மிக விரைவில் கிடைக்கப்பெறும் என வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் அனுச பெல்பிட தெரிவித்துள்ளார். தற்போது கடிதம் அனுப்புவதற்கு முத்திரையொன்றின் குறைந்தபட்ச விலை 50 ரூபாவாக உள்ளது. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நிலையிலே தபால் திணைக்களத்தின் நட்டத்தை குறைக்கும் வகையில் முத்திரையின் விலையை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். அஞ்சல் துறைக்கு கடந்த 2023ஆம் ஆண்டில் மட்டும் 7000 மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பொலிஸ் மா அதிபராக தேசபந்து தென்னகோனை நியமித்தமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜூலை மாதம் 8ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படவுள்ளது. இன்று குறித்த நியமனத்தை சவாலுக்கு உட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்ட 8 அடிப்படை உரிமை மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உச்ச நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.